மக்களை, நான் வந்து நேற்று காலையில் ஒரு விடயம் சொல்லியிருப்பேன். இந்த கோவா கேங் ராணவ் வர்சஸ் ராயன் விடயத்துல முத்துக்குமரன் அவர்கள் வந்து ஒரு விடயம் சொல்லியிருப்பாரு. அதைத்தான் மக்கள் செல்வன் அவர்கள் இன்னைக்கு வந்து சொல்வார் அப்படின்னு அதைத்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து எப்படின்னா அவருடைய ஸ்டைல சொல்லியிருக்காரு. முத்துக்குமரன் அவர்கள் சொல்லுவாங்க, பொடியை யூஸ் பண்றதுக்கு பதிலாக இதை வந்து யூஸ் பண்ணுங்க, மூளையை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு. அடுத்தது வந்து இன்னொரு விடயம் முத்துக்குமரன் சொல்லியிருப்பாரு. ஸோ இப்படியே போனா அடிச்சுக்கிட்டு மூக்கொடைச்சி அப்படின்ற மாதிரியான விடயம் சொல்லிக்கூட ராணப் வந்து ஏதோலாம் பேசுவாரு. அப்ப மக்கள் செல்வனும் அதைத்தான் இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திரும்பவும் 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 இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபர்களையே தெளிவா அவருடைய ஆட்டத்தை மட்டுமில்ல, அடுத்தவர்களை எப்படி ஒரு கேமை இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போகணும், அதே நேரத்தில் பாதுகாப்பாக கொண்டு போகணும் அப்படின்னு எல்லாத்துலேயும் தெளிவா இருக்கிற ஒரே ஒரு நபர் முத்துக்குமரன் அவர்கள் தான். இப்ப பல பேருக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்கும், முத்துவோட காட்சிகள் கம்மியா இருக்கு, முத்துவை வந்து பேச விடுறாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு டவுட் ஒன்று இருக்கும். எல்லாமே இந்த பணக்கார வர்க்கத்தோட ஆட்களோட வேலை. நீங்க அந்த நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த பிக் பாஸுக்குள்ள அந்த எடிட்டிங் டீம் இருக்குல்ல, அந்த எடிட்டிங் டீம் இப்ப நாலாவதோ மூணாவது முறையா மாற்றப்பட்டிருக்கு அப்படி என்பது தகவல். சரிங்களா? என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்களுடைய கட்டிங் மட்டும் வச்சிருக்காங்களாம். இந்த அருணோட பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அந்த காட்சி அவ்வளவு தூரம் வந்திருக்கு. எல்லாருமே அது என்னன்னா, அந்த எடிட்டிங் டீமுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தமிழ் தெரியாது ஒண்ணு. ரெண்டாவது அது கைக்கூலிக. யாருடைய கைக்கூலிக அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மூணாவது வீக்கு மக்கள் செல்வன் அவர்கள் வந்து அருணை குங்குமப்பூ உட்காருவாங்கன்னு சொன்னார்ல, அப்ப ஒருத்தங்க அர்ச்சனா அப்படின்றவங்க போன முறை பிரதீப் பண்ற பேரால டைட்டில் வின் பண்ணாங்கல்ல, அந்த அம்மா வந்து உடனே வந்து I stand with Arun அப்படின்னு போட்டுச்சு. சில பத்திரிகைக்காரங்க அவங்களுக்கு வேண்டப்பட்டவங்க வந்து விஜய் சேதுபதி என்ன இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி பண்ணாங்க. அவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள். அடுத்தது சௌந்தர்யா ஜாக்லின், இவங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள். சரிங்களா? அந்த குரூப் அங்க இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் எடிட்டிங் டீம் வேற, அதுக்கப்புறம் வேற, இப்ப மூணாவது முறையா மாற்றப்பட்டிருக்கு. இப்ப அந்த டீம் என்ன பண்ணுதுன்னா, தங்களுக்கு சொல்லப்பட்ட நபர்கள் சௌந்தர்யாவோட காட்சியில போட்டுருங்க, ஜாக்லினோட காட்சியில போட்டுருங்க, அர்ச்சனா அருணோட காட்சியில போட்டுருங்க. ஓகே, ஆக மொத்தத்துல அருண் பிரசாத்துக்கு வந்து அவருடைய பிறப்பிடம் தெலுங்கானா நினைக்கிறேன், தம்புடு அப்படின்னு நேற்று கடிதத்துல இது வந்துச்சு. அடுத்தது சௌந்தர்யா வந்து கன்னடா. ஸோ ஆக மொத்தத்தில் எல்லாருமா சேர்ந்து தமிழ்நாட்டில் தமிழ் ஷோல தமிழ்நாட்டில் பிறந்த தமிழ் தாயின் வயிற்றில் பிறந்த ஒருத்தருடைய காட்சிகளை நீக்கிறீங்க. வாவ், நான் இப்படி பேசுற ஆள் இல்லை, நான் பேச வைக்கிறீங்கடாப்பா, என்னடா கொடுமை நடக்குது. ஸோ இப்போ பல பேர் இதுதான் நடக்குது. சரிங்களா? அந்த எடிட்டிங் செக்ஷன்ல இதுதான் நடந்திருக்கு.
பல பேருக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கும், அது என்ன 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஷோ போயிருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு தேவைப்பட்ட நபர்களோட காட்சிகள் வேணும். அதே நேரத்தில் வந்து Muthukumaran அவர்களை ஒண்ணுமே இல்லாத மாதிரி பண்ணணும். அதே நேரத்தில் விஜய் சேதுபதி அவர்களையும் அட்டாக் பண்ணணும். ஸோ இதுதான் நடந்த ஒரு விடயம். இதை வந்து நோட் பண்ணிக்கொள்ளுங்க. வேற சில பேரும் இதை பத்தி பேசியிருக்காங்க, சரிங்களா? இப்போ புது டீம் வந்திருக்கு எடிட்டிங்ல. நாளையிலேருந்து நீங்க பார்க்க போறது புது டீம். அவனுக்காக தமிழ் தெரியுமான்னு எனக்கு தெரியல, கேள்விப்பட்ட வரைக்கும் அவன் மலையாளத்திலேருந்து வந்திருக்காங்க அப்படின்னாங்க. எப்பா சாமி, ஏன் பார்த்தா நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் பேசுறவங்க யாரும் இல்லையாப்பா? என்னடா இது, வெள்ளைக்காரன் என்னடான்னா கூகுளுக்கு நம்ம தமிழனை வந்து சிஇஓ போடுறாங்க இங்க. சரி விடுங்க. சரி, அடுத்த விடயம் Jeffrey. நான் வந்து Jeffrey யை பற்றி நம்ம பேசித்தாகணும். ஏன் அப்படின்னா மக்கள் தெளிவாகத்தான் இருக்காங்க. அதனால தான் 99.99% மக்கள் இந்த சீசன் 8 வின்னர் முத்துன்றதை தெரிவு செய்தார்கள். ஏன்னா தகுதி வேணும் இல்லை, திறமை, தகுதி, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு எல்லாம் இருக்கிறவர் தான் இந்த Bigg Boss 8 தமிழோட டைட்டில் வின்னராக வரணும், சரிங்களா? அதனால தான் முத்துவை தெரிவு செஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த டாப் 5 டாப் 3 அப்படின்னு வருமில்ல, அதுலயும் நம்ம சொல்றது தகுதியான நபர்கள் தான் வரணும். இந்த சௌந்தர்யா ஜாக்லின் வரக்கூடாதுன்ற சொல்றதுக்கு காரணமே அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சௌந்தர்யாலாம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒண்ணுமே பண்ணல, ஜீரோ. ஒரு கிரியேட்டிவிட்டி எதுவுமே இல்லை, நல்ல பழக்க வழக்கங்கள், வார்த்தைகள் எதுவுமே ஒண்ணுமே இல்லை. அப்படி இருக்கக்குள்ள சில கோமாளித்தனமான ட்வீட் பார்த்தேன். என்ன அப்படின்னா, Jeffrey டிசர்வ் the title ஆமன். எந்த விதத்தில் டிசர்வ்? பையன் ஹார்ட் ஒர்க் பண்றான், ஒர்க் பண்றான், பழக்க வழக்கம். இன்னைக்கு கூட போய் சொல்லியிருக்கான், பச்சை போய் சொல்லியிருக்கான். ராணவ இப்படி அடிச்சு போட்டு அடிச்சிருவன் சொன்னவன் உண்டு, வீடியோ ப்ரூஃப் இருக்கு. ரெண்டு இப்படி அடிக்கிறான், அடிச்சு போட்டு திரும்பி இப்படி என்றான். ஸோ அடுத்தது வந்து அந்த அக்கா தம்பி உறவு முறை, அதெல்லாம் கலாச்சார சீர்கேடு. இப்படிப்பட்டவர் டைட்டில் வின்னரான், ஏன் ஓட் போடுவான், சரிங்களா? ஸோ நம்ம வந்து Jeffrey யை பற்றி பேசுறோம்னா நிறைய விடயங்கள் நம்ம பேசியிருப்போம். ஆனால் சில காரணங்களுக்காக பேசாமல் இருந்தது, குடும்ப சூழ்நிலை, அவர் வந்த இடம், அவருடைய எதிர்காலம் கருதி, சரிங்களா? ஆனா இப்ப நடக்கிற விடயங்களை பார்க்கக்குள்ள அன்னை அவருக்கும் அவரை வச்சு முத்து அட்டாக் பண்ற விடயங்கள் நடக்குது, அவரோட பேரு அப்படின்ற மாதிரி. டைட்டில் வின்னர் ஆகணும்னா தகுதி வேணும், அந்த தகுதி முத்துக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ இந்த விடயங்கள் நம்ம சொல்லிக்கிறோம். அடுத்தது மக்கள் செல்வன் அவர்கள் பல பேர் இந்த டுடே எபிசோட்ல கூட எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு. வருகின்ற வீடியோக்களை நம்ம அதை பத்தி சொல்லலாம். மக்களை, நம்மளுடைய ஃபோக்கஸ் முத்துவோட வெற்றியில இருக்கணும். நாளைக்கு முத்துவோட பேர் நாமினேஷன்ல வரும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஓட்டிங்ல தெறிக்க விடுறோம், சரிங்களா? கலக்குறோம், தட்டுறோம், ஜெயிக்கிறோம், டைட்டில தூக்குறோம், சரிங்களா? நன்றி.